Zapad twenty twenty five India, Russia, Belarus அதையும் தாண்டி அமெரிக்கா, ஹங்கேரி, துருக்கி மாதிரியான நேட்டோ நாடுகளும் சேர்ந்து ஒரு இராணுவ ட்ரில்ல பெலாரஸ்ல செய்தாங்க. இந்த விஷயத்தை சுட்டிக்காட்டி ஐரோப்பிய யூனியன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்குமான உறவு இதனால ஒரு தடங்கல் ஆயிரும். ஏன்னா ஐரோப்பிய யூனியனுக்கும் ரஷ்யாவுக்கும் எதிராக போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்தியா ரஷ்யா கூட ராணுவ ட்ரில்ல கலந்துக்கிட்டுறீங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நேட்டோ நாடுகளான அமெரிக்கா, ஹங்கேரி, துருக்கியை கலந்துக்கிடும் போது இந்தியா கலந்துக்கிட்டதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றது தான். இங்க ஐரோப்பிய நாடுகளும் ஐரோப்பிய யூனியனும் இந்தியா கிட்ட ஒரு பெரிய நன் மாதிரி நடந்துக்கிட நினைக்காங்க. ஆனா அவங்களுடைய ஒவ்வொரு நாட்டினுடைய பொருளாதாரமும் இந்தியா கூட இணையாகாது அப்படின்றது இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்தியா கூட அவங்க டீல் போடுறதுனால அவங்களுக்கு தான் மிகப்பெரிய லாபம் அப்படின்றதும் இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாதிரியான சின்ன சின்ன சில்லறத்தனமான விஷயத்தை வச்சு அவங்க நெகோஷியேட் பண்ணாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் பின்னடைவா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.